வாழ்க வளமுடன். நாம நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான அருமையான வாழ்க்கையை வாழணுங்கிறது எல்லாத்துக்குமே ஆசை. பட் அதுபடி இந்த வாழ்க்கை அமைதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில அப்படின்றது நமக்கு விருப்பம் இல்லாம பல செயல்கள் நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கிறதா தான் இருக்கு. இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு வழி தெரியாம நிறைய பேரு தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு திருக்குறள்ல வழியறிதல் அப்படின்ற தலைப்புல ஒரு பாடல் வரும். வினை வழி, தன் வழி, மாற்றான் வழி, துணை வழி தூக்கி செயல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. நாம ஃபர்ஸ்ட் நம்மளுடைய வினையை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இத மகரிஷி ஐயா தற்சோதனையில தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நாம நம்மளுடைய வினை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் இந்த காலம் நமக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கும் நம்மளுடைய செயல்களுக்கு. உதாரணத்துக்கு மாவு விற்க போனோம் அப்படின்னம்னா காத்தடிச்சிச்சு அப்படின்னா அது சிரமமான ஒரு சூழலா இருக்கும். அது போல நம்மளுடைய வினை இங்க சரியில்லை அப்படின்னு இருக்கும்போது நாம எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு இந்த காலம் ஒத்துழைப்பு கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்காது. ஏன்னா நம்மளுடைய பூர்வீகம் அப்படின்றது பொல்லாத நிலையில இருக்கிறதுனால நமக்கு அந்த போகக்கூடிய போக்கு அப்படின்றது சரியில்லாம இருக்கும். ஃபர்ஸ்ட் நாம நம்மளை தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத திருக்குறள்ல அந்த பாடல்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வினையறிதல் அப்படின்ற வார்த்தையை தான் சேர்த்திருப்பாரு. தற்சோதனை ஒருத்தனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தவம் அதற்கு உறுதுணையா இருக்கும். அதனால அந்த தவத்தை கடைபிடிக்க கத்துக்கங்க. ரெண்டாவது வந்து தன்வலி அப்படின்னு சொல்லுவாங்க. தன்வலி அப்படின்றது தற்சோதனையை கடந்து தன்னை அறியும் போது தன்னுடைய சக்தியை பத்தி அவன் தெரிஞ்சுக்குவான். தன்னுடைய உடல் வந்து எதுக்கு பயன்படும், எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும், எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கு, நாம எதுல இறங்கலாம். இப்ப உதாரணத்துக்கு சாஃப்டான வேலையை செய்யக்கூடிய தன்மையில ஒரு சில பேர்த்தோட உடல்வாகு இருக்கும். அவங்க மூட்டை தூக்குறதோ இல்லை இரும்படிக்கிறதுக்கோ போனாங்கன்னா ரொம்ப கஷ்டம். இதை தான் நம்ம பழமொழியில சொல்லுவாங்க, இரும்படிக்கிற வேலையில ஈக்கு என்ன, இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போல தன்னுடைய வலி, தன்னுடைய உடல் பத்தி அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும், தன்னுடைய மனம் பத்தி தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டையும் இணைச்சு செய்யக்கூடிய செயல்ல எவ்வளவு தூரம் வைராகியமா நம்மளால இருக்க முடியும் அப்படின்றத பத்தியும் அவனுக்கு அது தெரிஞ்சிருக்கணும். ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி நாம இந்த நாலு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். வினை வழி, தன் வழி, மாற்றான் வழின்னு சொல்லுவாங்க. மாற்றான் வழி அப்படின்றது நாம செய்யக்கூடிய செயல் எல்லாத்துக்கும் ஏத்துக்கக்கூடிய தன்மையில இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. இந்த உலகத்துல ஒரு ஹோட்டலுக்குள்ள போனோம்னா நாம விரும்பின அதே சாப்பாட்டை மற்றவங்களும் சாப்பிடுவாங்களான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஒவ்வொரு இலையிலையும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்கும். சோ நாம செய்யக்கூடிய செயல் மற்றவங்களுக்கு ஏத்துக்கக்கூடிய தன்மையில இருக்கா இல்ல எதிரிகளை உருவாக்கக்கூடிய தன்மையில இருக்கா அப்படின்றதையும் கவனிக்கணும். அந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடி இந்த செயலுக்கு ஒத்துழைப்பு எங்கெல்லாம் இருந்து கிடைக்கும் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றதையும் அங்கு கவனிக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதுக்கப்புறம் துணை வழின்னு சொல்றாங்க. இந்த மூணும் சரியா இருந்தாலும் நாம செய்யக்கூடிய செயல் வெற்றி அடைகிறதுக்கு, சக்சஸ் நோக்கி பயணப்படுறதுக்கு, நம்மளுடைய வாழ்க்கையில அமைதியும் ஆனந்தமும் நிறைகிறதுக்கு இந்த உலகம் எந்த அளவுக்கு துணையா நிற்கும் அப்படின்றதையும் கவனிச்சுக்கணும். கட்டின ஒய்ஃபு கூட நமக்கு நாம செய்யக்கூடிய செயலுக்கு துணையா இல்லை அப்படின்னா நிச்சயமா நம்ம வீட்டுல சந்தோஷம் அமைதி அப்படின்றது இருக்காது. அதனால துணை வழி அப்படின்ற அந்த தன்மையும் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இந்த நாளையும் நாம சரி செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த செயலை தூக்கி செய்யக்கூடிய அந்த தன்மைக்கு போகணும். அதாவது செய்யறதுக்கு முன்னாடி சிந்தனை ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நாள்லையும் இதை சரி பண்ற எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செயல்ல இறங்குனீங்க அப்படின்னா அந்த செயல் நிச்சயமா வெற்றியை நோக்கி பயணப்படும். நீங்க எதுக்காக அந்த செயலை செய்யறீங்களோ அது கைகூடும் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க வந்து ஞாபகத்துல எடுத்துக்கோங்க. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையே ஏத்து அப்படின்ற ஒரு நிலையில வள்ளலார் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு. இப்ப நாம செய்யக்கூடிய செயல் வந்து சரியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வினை வழியை தெரிஞ்சுக்கக்கூடிய தன்மையை ஃபர்ஸ்ட் அறியணும். ஏன்னா அகவல் ஆறாம் திருமுறையில நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா வரக்கூடிய பாடல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான். இந்த பாடல் படி ஒருத்தன் தன்னை அறியக்கூடிய தன்மைக்கு தவத்துல எல்லாம் வல்லான் தனையே ஏத்து அப்படின்ற அந்த சிந்தையில அறிவின் வழியில நிக்க ஆரம்பிச்சான், யோசிக்க ஆரம்பிச்சான் அப்படின்னா தன்னுடைய செயலை வந்து செயல்கூடும் அளவுக்கு நகர்த்த முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. குரு.